டேய், என்ன சாப்பிடுங்க, வாருங்க. ஏசப்பா, சாப்பிடுங்க சாப்பிடுங்க. வா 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 வா. ஏசப்பா ஏசப்பா, சாப்பிடுங்கப்பா. வா, பசிக்குதா? வாமா வா வா வா, சாப்பிடு வா வா. பசிச்சு இல்லையா கிடக்கிய புள்ளதாச்சி? ஏ புள்ளதாச்சியோட இருக்கியாவா? இல்லை, சாப்பிடுவால. வா வா வா, சாப்பிடுங்கப்பா. வாங்க எல்லாரும் வாங்க, எல்லாரும் வந்து சாப்பிடுங்கப்பா. போ, பசிச்சு கடை காட்டில் ஆகாரம் இல்லாமல் வீட்டு வந்துருக்கப்பா. என்ன பால் சாதம் சாப்பிடுங்க. பால் சாதம் நல்லா பிடிக்குமோ? எம்மா இல்லை, எல்லாரும் குடல. நான் வந்திருக்கேன் பார்க்க வச்சு சாப்பிடுவேன். இவன்கிட்ட ஒரு மோசமான புத்தி உண்டு. பார்க்க வச்சு இங்கே மாதிரி எல்லாரையும் பார்க்க வச்சு அவன் மட்டும் சப்பியன். இல்லை குடு எல்லாருக்கும். கடவுளே, அதாகும் விரட்டியது உங்களை, சும்மா இல்லை. இல்லை அவனும் குடல அங்கே இரு. லேய் வா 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 வா, வந்து சாப்பிடுமாப்பா. போ, நீ போய் சாப்பிடு போ. அங்கேயே கூப்பிடியேன். போ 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 போ, போய் சாப்பிடுங்க போ. போம்மா போ. இல்லை வா, இல்லை செல்ல குட்டியா வால. என்னல சாப்பிடல? சாப்பிடுங்கப்பா, சாப்பிடுங்க எல்லாரும் வா. இல்லை எல்லாரும் வந்து சாப்பிடுங்க. இல்லை வா வா, இங்கே சாப்பிடுப்பா. கொடு அவனுக்கும். இல்லை அவனுக்கும் கொடு. இல்லை கேரு இவனு கதை கொள்ளலாம். சாப்பிடு சாப்பிடுப்பா, சாப்பிடு. பசியார சாப்பிடுங்க, சூடாக இருக்கும் சாப்பாடு. பால் சாதம் சாப்பிடல. லேய் சாப்பிடு, அழகா பாருங்க. எம்மா, காட்டில் எல்லாம் ஆகாரம் இல்லை பார்த்தீங்களா? சாப்பாடு இல்லாத உடனே இங்கே நம்ம வீட்டை தேடி வந்துடுவானு இவனும். டெய்லி இவனோடு தட்டி போனோம்னா ரேஷன் தராங்க தெரியுமா? நம்ம தமிழ்நாடு அரசு ரேஷன் அரிசி தரனால நல்லது. அதனால ஒரு பாலையும் விட்டு பால் சாதமாக கிண்டி கொடுத்துட்டேன்னு சொன்னால் தயிர் சாதமாக சாப்பிடுவானா, பால் சாதமாக சாப்பிடுவானா நல்லா. அப்படியே கிளறி வச்சு ரெண்டு தட்டு கொஞ்சம் கொடுத்துட்டேன்னா ஹாப்பியாக சாப்பிடுவானுவான். சாப்பிடு சாப்பிடுப்பா, சாப்பிடு செல்லங்களா, சாப்பிடுங்க. ஆனால் இவன் நஞ்சு முடிஞ்சவனாக அங்கேயே இரு. ரெண்டு பேரும் சாப்பிடுவானோ அதோட குடிக்கானோ இல்லை. பங்கல நீங்கள் ரெண்டு பேரும்.
ஏ கலட்டு மூதேவி, அவளுக்கு கொடு. கேரு ரெண்டு சைட்லேயும் துருத்தி துருத்தி வச்சுதா ரெண்டும் இருந்து. ஏ கலட்டு மூதேவி, அங்கே கொடு கொஞ்சம். கேரு கேரு பார்த்துட்டு இருக்கு ஒன்று பசியோட பார்த்துட்டு அதை பார்க்க வச்சுட்டு அதுக்கு தலையை இழுத்துன்னு அது தலையை சொறியுது. இது ரெண்டும் கவ்வுதான். கேரு பார்த்துட்டு இருக்கு அந்த சின்ன குட்டி. சின்ன குட்டிக்கு கொடுக்காது அந்த மூதேவியா. இதில் இதாக ஒரு மைனஸ் பாயிண்ட் இதோளுக்கு. குட்டி பாப்பாளுக்கு கொடுக்காதுவா. அதுவும் நல்லா வயிறார சாப்பிட்டுட்டு எல்லாம் புஷ்டி ஆகுன அப்புறம்தான் அடுத்ததோಳು கொடுக்க பார்த்துடுங்க. போன்னு சொன்னோன்னு சீருது என்ன எப்பா. அவனு ரெண்டும் சாப்பிட்டுட்டுல வா வாங்க செல்ல குட்டியால வா வா. இவனுக்கு கொடுப்பேன் இனி. வா வாம்மா சாப்பிடு வாம்மா. பேர் அடுத்தவன் வரேன். இவன் சாப்பிட்டவனா சாப்பிடாதவனா? இல்லை சாப்பிடாதவன் தான். வாம்மா வாங்க செல்லுங்களா, நீங்கள் ரெண்டு பேரும் இனி கொஞ்சம் சாப்பிட்டுட்டு போங்க வாங்க. வா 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 வா. கேரு லே வா சாப்பிடு லே வா பாருங்க ரெண்டு பேரும். இப்போ பயந்து பயந்து சாப்பிடுதான். பயப்படாமல் சாப்பிடுங்க உட்காந்து. பயம் இன்னொருத்தன் வந்து கடிச்சு போடுவானோன்னு பாருங்க. அதோடு உள்ளே போட்டி போட்டி பொறாமல். இவங்க மூணு பேரும் தான் பாக்கி, வேறு எல்லாம் ஓரளவு சாப்பிட்டாச்சு. இந்த குட்டி பாப்பா இவங்க ரெண்டு பேரும் கொடுப்பாங்களோ என்ன தெரியல. பாவம் குட்டி பாப்பா. குட்டி பாப்பா இந்த கரகாட்டம் போடுது. இங்கே ரெண்டு ரெண்டு சாப்பிட பார்த்துடுங்க. அந்த குட்டி பாப்பா இல்லைன்னா கொடுக்காது. இங்கே குட்டி பாப்பா இருந்து கரணம் போடுது இருந்து குட்டி கரணம் போட்டாலும் கொடுக்காது குட்டி பாப்பாளுக்கு. அதான் இதோளுக்குள்ளாடி உள்ள ஒரு பிரச்சனை. ரெண்டெண்ணம் தான் சாப்பிடுதா ஜோடியாட்டு இருந்து. என்ன இந்த குட்டி பாப்பாய்க்கு கொஞ்சம் கொடுக்கலாமா? இங்கே பாருங்க, ரெண்டு சைடும் அழகுல அப்படி நிறச்சி வச்சிடும் ரெண்டு பிளேட்டு சோறை. இந்த பால் சாதம் தயிர் சாதம் எல்லாம் குடித்தா சப்பு சப்புன்னு கப்பு கப்புன்னு கப்பிடும். அதான் சூடோடு இருந்துன்னு சொன்னா இது சூடோடு இருக்கு பார்த்துடுங்க. அவங்களுக்கு வசதியாக இருக்கும். இங்கே பாருங்கள், ரெண்டு சைடும் அளவில் இந்த அலகுல நல்லா ஒதுக்கி வச்சுடணும். ரெண்டு சைடும் ஒதுக்கி வச்சுக்கிட்டு போதுமான அளவு ஒதுக்கிட்டு அப்புறமா மெதுவாக மெதுவாக அசை போட்டு சாப்பிடணும்னு நினைக்கிறேன். ஒரே முழுங்கோட முழுங்கு தான் எடுத்து பாருங்க. அதோடு ஹாப்பி தான், ஹாப்பியாக இருந்து சாப்பிடியா ரெண்டு பேரும். ஐயா குசியை பாருங்க. டேய் மற்றவங்களும் கொடுங்கடா, இந்த பக்கத்தில் இருக்கவனுக்கு கொஞ்சம் கொடுங்கடா. எப்பா உம்மா உம்மா உம்மா.
இல்லை, அவன் பாவம் பிள்ளை, அவனுக்கு கொஞ்சம் குள்ளாமல் இந்த குறுக்க சொறியேன். இல்லை, முதுகு சொரிஞ்சிட்டு இருக்கான் பிள்ளை, அவனுக்கு கொடுக்கல கொஞ்சம் போல. அங்கே போகுது பாவம். அவனை விரட்டிட்டியா? இல்லைல்ல. அப்பா, இனிதான் மெதுவாக மெதுவாக அசை போட்டு சாப்பிடணும்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்க, அசை போட தொடங்கியாச்சு. அது ஒன்று தூங்கவும் தொடங்கியாச்சு மேலே. இப்படி மரக்கிளைகளில் படுத்து கிடந்து அப்படி தூங்கிடும் பார்த்துடுங்க. இது ஒன்று சாப்பிட்டாச்சு, தூங்கியாச்சு. அவனுக்கு ஒரு ஆளுக்கு பாதுகாவல். எல்லாத்துக்கும் அலகையும் பார்த்துடுங்க. அலகில் 1 கிலோயை எடுத்து வச்சு இங்கே பாருங்க, ஒவ்வொரு கிலோயை ரெடி ஆட்டு ரெண்டு அலகுலையும் பொருத்தி வச்சுருக்கோம். சாப்பிட்டு சாப்பிட்டு அப்புறமா மெதுவாக மெதுவாக அசை போட்டு சாப்பிடும் பார்த்துடுங்க. அப்பாடா, அடுத்து ஒரு ஆள் வந்தார், அண்ணன். இது அண்ணன். சாப்பிடுங்க அண்ணா. இங்கே இனி இவர் அவ்வளோத்தையும் அலகுல துருத்தி வச்சுட்டு இருப்பார். அங்கே அங்கேயே சாப்பிடிய லட்சணத்தை பாருங்க. மனுஷன் சாப்பிடிய போல சாப்பிடுவான். சும்மா இல்லை, மனுஷன் இவன்கிட்ட இருந்து தான் மனுஷன் பிறந்தான்னு சொல்லியது. மனுஷன் எப்படியெல்லாம் சாப்பிடுவானோ அப்படியெல்லாம் சாப்பிடுவான். ஆணாக பிறந்தவன். ஆம்பளை பையன்னா ஆம்பளை பையன் தான் பாருங்க. ஆட, என்ன அழகா சாப்பிடியான் பிள்ளை இவன். ஒரு சோறை மிச்சம் வச்சா சாப்பிட்ருவானோ? நக்கி நக்கி சாப்பிடுவான். அவனுக்கு ஒரு ஸ்டைல் அது. இங்கே பாருங்க, தொப்பி எல்லாம் வச்சிருக்கான் டோப்பா முடியில. அவனுக்கு முடியில தொப்பி எல்லாம் வச்சு ஸ்டைலாட்டு. இனி தேக்கம் இலையெல்லாம் கிடச்சுன்னு சொன்னால் ரெண்டு சைட்லேயும் நல்லா உரசி, கையினால் உரசி ரெண்டு சைட்லேயும் மேக்கப் போட்டுட்டு இருப்பான். இங்கே மூணு பேர் காவல். போ, விரட்டோட விரட்டு தான். கள்ளப்பயலுவா. இது எப்படி ஆகும்? இதோட சாப்பாடெல்லாம் வச்சா விரட்டோட விரட்டு. இவன் இப்போ யாரையும் கூப்பிடல, அங்கங்கேயா திரும்பி பார்ப்பான். கள்ள பயலுவா இது. அங்கங்கேயா திரும்பி திரும்பி பார்த்து யாரும் வராங்களான்னு பார்த்துட்டு வேகமாட்டு பொறுக்கி பொறுக்கி சாப்பிடுவான். பாருங்க, அந்த சைடும் இந்த சைடும் பார்க்குறது எத்தி எத்தி வேகமாக சாப்பிட்டுட்டு வேகமாக கிளம்பணும். ஒன்று இருந்து ஒட்டு பொறுக்கி பொறுக்கி சாப்பிடுது. இருந்த பிறகையும் அதுக்கு கொஞ்சம் கொடுக்கல. ஏ, அது இருந்து வாயை பார்க்குது, ஒன்று ஒன்றா கிடச்சுமான்னு. ஐயோ, இதுக்காண்டியாக கொண்டு வச்சது சாப்பாடு. ஆனால் அதை சாப்பிட விடாமல் இதெல்லாம் அதோளுக வயத்தை பார்க்குது. அந்த குட்டி பாப்பாயை கவனிக்கல. இந்த குட்டி பாப்பாய் வேண்டிட்டா நான் சாப்பாடு கொண்டு வந்தது. பாருங்க, இது வேலையோட பாருங்க. என்ன ஒன்று அடுத்தது இறங்கி வருது மேலே இருந்து. எம்மா, குண்டம்மா, குண்டம்மா, குண்டம்மா வாரா குண்டம்மா. சரிங்க, நம்ம கிளம்பலாம். அவிய பற.